بسم الله الرحمن الرحيم. ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எமக்கெல்லாம் உறுதி தூதராக வந்த எம் உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபவு தாபியன்கள் எம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கடமையாக்கிய இஷா தொழுகை தொழுதுவிட்டு இந்த இடத்தில் நாம் எல்லாம் அல்லாஹ்வை திக்ர் செய்தவர்களாக இந்த இடத்தில் ஒன்று இருக்கிறோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அண்மை காலமாக இன்று எம்முடைய நாட்டை மிகவும் உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய, தற்பொழுது அதனுடைய வீரியம் குறைந்து இருக்கக்கூடிய ஒரு இறைவனுடைய அனர்த்தத்தை பற்றி பேசுவது பொருத்தம் என கருதுகிறேன். உண்மையிலேயே ஃபெஞ்சல் என்று செல்லக்கூடிய இந்த சூறாவளி மூலமாக இலங்கையில் இற்றை வரைக்கும் 15 பேர் மரணித்திருக்கிறார்கள். நிறைய குடும்பங்கள் தங்களுடைய உறவினர் வீடுகள்ல தஞ்சம் பூந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் சில ஆட்கள் அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல குடிபெயர்ந்திருக்கிறாங்க பார்க்கிறோம். நிறைய வீடுகள் பகுதி அளவில் சேதமாகி நிறைய சேதங்கள் உட்படுத்தப்பட்டிருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்தவரையில் இந்த அனர்த்தத்தை மூமின் எப்படி பார்ப்பான், அதான் இதன் மூலமா நாங்க பெறக்கூடிய படிப்பினைகளை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் சூரா முல்க்ல 2வது வசனத்தை அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மரணத்தையும் இந்த உலக வாழ்க்கையும் அல்லாஹ் தந்த நோக்கம் என்னவென்று கேட்டால், உங்களில் அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய ஆட்கள் யாரு, யாரு அமல்களை அழகா செய்யக்கூடிய ஆட்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையையும் மரணத்தையும் தந்தாக என்று சொல்லி காட்டுகிறான். உண்மையிலேயே உலகத்தில் இதுவரைக்கும் நிகழ்ந்த அனர்த்தங்களாக இருக்கலாம், அழிவுகளாக இருக்கலாம், எதை வைத்தால் நாங்கள் மூன்று வகையாக நாங்கள் வகைப்படுத்தலும். ஒன்று, அது அல்லாஹுடைய தண்டனை. இரண்டாவது, அது அல்லாஹுடைய சோதனை. மூணாவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தரக்கூடிய படிப்பினை. இந்த மூன்றையும் தாண்டி வரட்டும் கிடையாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, உலகத்துடைய நெடுகில் நாங்கள் பார்த்து வர்ற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயத்துக்கு முற்பட்ட ஏனைய சமுதாயங்களை பொறுத்தவரையில் அந்த சமுதாயத்தில் குறிப்பிட்ட ஒரு பாவமான காரியங்கள் தலைவிரித்து ஆடுகிற பொழுது, குறிப்பிட்ட ஒரு பாவமான காரியங்கள் மிதமிஞ்சி போகிற பொழுது, நபியுடைய அந்த ஏவலை தாண்டி போகிற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட சுட சமுதாயத்தை அழித்திருக்கிறார். முதலாவது ரசூல் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நமக்கெல்லாம் தெரிஞ்ச வரலாறு. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 950 வருஷம் வாழ்ந்தாரு.
நமக்கு மாதிரி 65-70 வயசு வாழல, 950 வருஷம் வாழ்றாரு. வாழ்ந்த இந்த நபி மக்கள் என்ன சொல்றாருன்னா இரவு பகலா அழைக்கிறார். இரவு பகலா அல்லாஹ்வுடைய பாதையில் மக்கள் அழைக்கிறார், தஅவா செய்கிறார். ஆனால் அந்த நபியை ஏற்றுக்கொண்ட மக்கள் மிக சொற்பமான ஆட்கள். இப்ப இவ்வளவு நீடிய வாழ்க்கை வாழ்ந்தும் இரவு பகலா மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தும் மக்கள் குறைவான ஆட்கள் தான் செய்றாங்க, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாங்க. நபி என்ன செய்றாரு? நிராசை அடைந்து போறாரு. அல்லாஹ்ட்ட கையேந்திரார், யா அல்லாஹ், இந்த சமுதாயம் திருந்துற பாடு இல்ல, இவங்க நீ அழிச்சிருந்து துவா கேட்கிறார். அல்லாஹ் தஆலா சொல்றான்னு தெரியுமா, நபி நூஹே நீங்க ஒரு கப்பல் கட்டுங்க. பாருங்க, உண்மையிலே அறிவுபூர்வமா யோசித்தால் எங்க அறிவால் சற்று கூட கற்பனை பண்ண முடியாத ஒரு இடத்தில் அல்லாஹ் கப்பல் கட்ட சொல்றான். கப்பல் கட்ட இடத்திலிருந்து கடல் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கிலோமீட்டர் கப்பல் இருக்குது. நபி கப்பலை கட்டுறாரு. அல்லாஹ் தஆலாக்குரிய அந்த நுட்பங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்திருந்தேன். நபி கப்பலை கட்டுறாரு. அந்த மக்கள் அந்த கப்பலை பார்த்து கேவலப்படுத்தினாங்க நபியை பார்த்து, என்ன பைத்தியக்காரன் இவன், இங்க கப்பல் கட்டுறானே, கடலை எவ்வளவு தள்ளி கடல் இருக்குது, எப்படி இழுத்து போப்பான் இவன், ஜின்ன பிடிச்சி இழுத்து போவான், அப்படியெல்லாம் செய்யலாம், கேவலப்படுத்துறாங்க. இதே ஒன்றையும் கணக்கெடுக்காம நபி கப்பலை கட்டி முடிக்கிறார். கப்பல் கட்டி முடிஞ்ச பின்னால குறிப்பிட்ட தினம் வருது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழையை பொழிய செய்தான். எப்படிப்பட்ட மழை என்றா வானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. பூமி என்ன செய்யுது? பூமி பிளந்து பூமிக்குள்ளாலும் தண்ணி வெளியே வருது. ரெண்டு பக்கம் தண்ணி, வானத்தாலும் தண்ணி, பூமிக்கு கீழாலும் தண்ணி, ரெண்டு பக்கம் தண்ணி கூடின கப்பல் தானாக மிதக்க ஆரம்பிக்குது. அல்லாஹுடைய ஏவலை பாருங்க. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நபியே உங்களோட ஈமான் கொண்ட மக்களை ஏத்துக்கோங்க, பறவைகள்ல விலங்குகள்ல ஜோடி ஜோடி ஏத்துக்கோங்க. ஏத்திட்டு அல்லாஹ் செய்றான், கப்பலை அல்லாஹ் தஆலா மிதக்க வைக்கிறான். கப்பல் மிதக்க ஆரம்பிக்குது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார், தன்னுடைய அருமை புதல்வன் இஸ்லாத்துல வரல. அவர் என்ன செய்றார்? காஃபிரோடு இருக்கிறாரு. நபி கூப்பிடுறார், யா புனைய இர்கப் மஅனா, என்னுடைய மகனே எங்களோடு ஏறிக்கொள், நீ தப்பித்துக் கொள்ளலாம், சுவர்க்கம் போகலும் ஏறிக்கொள் சொல்றாரு. மகன் என்ன தெரியுமா சொல்ற, வாப்பா பாத்து வாப்பா, அந்தாக்கி பெரிய மலை, அந்த மலைக்கு மேல் நான் என்ன செய்வேன், நான் என்ன தப்பிச்சுப்பேன், எனக்கு இதெல்லாம் தேவையில்லைன்றார். இப்படி பேசிக்கொண்டு இவங்களுக்கு பெரிய அலவுண்ட் அடிக்குது. மகன் என்ன செய்றார்? மாண்டு போகிறார். நபி கவலைப்பட்டு அல்லாஹ் பிரார்த்திக்கிறார், யா அல்லாஹ் என்னுடைய மகன் இவன் பிரார்த்திக்கிறார். அல்லாஹ் தஆலா சொல்கிறார், நபியே ஈமான் கொள்ளாதாக்கள் யாரும் செய்யல, யாருக்கும் யாரும் இந்த உறவுகளும் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறாங்க பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, முன்சன் நபியோட வரலாற்றை பார்க்கிற நேரத்துல அந்த சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா தண்டனை கொடுத்தான். அந்த சமுதாயம் எல்லை மீறி போகிற போது அல்லாஹ் தண்டிச்சான். அதே மாதிரி சம்பவம் பண்ணிக்கு நபி லூத் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த மக்கள்கிட்ட காணப்பட்ட புரையோடி காணப்பட்ட பாவமான காரியம் என்னவென்று கேட்டால் லிவாத், தன்னிலை சேர்க்கை ஈடுபடுறது. இன்னைக்கு பேமஸா பேசப்படும் LGBTQ அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. இன்னைக்கு தன்னிலை சேர்க்கை அந்த விஷயம் என்ன செய்யுது, சர்வ சாதாரணமாக அந்த மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருந்துச்சு. நபி எவ்வளவு சொல்லி பார்த்தாரு, எந்த அளவுக்கு என்றா அல்லாஹ் என்ன தெரியுமா செய்யறான், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட ஒரு 2-3 மலக்குமார் அல்லாஹ் அனுப்புறான். எப்படி அனுப்புறான்டா, மனித உருவத்தில் அனுப்புறான். அழகான ஆண்கள் போன்று ஒரு செய்தியை நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொல்வதற்காக மலக்குமார் வராங்க. இந்த மலக்குமாரை பார்த்து என்ன செஞ்சாங்க, பின்னால வர ஆரம்பிக்கிறாங்க. பின்னால வந்து நபியில வீட்டு வரைக்கும் வந்து அந்த வந்த 3 பேரை அனுப்ப சொல்றாங்க.
நபி என்ன சொல்லாரு? அவங்க எல்லாம் அல்லாஹ்வோட மலக்கு மாறு, எனக்கு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, அந்த பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சுதாரன், உங்களோட ஆசையில அவங்க நிறைவேற்றுங்க சொல்றாரு. அவன் கேட்ட பாடு இல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல் மாரி கொண்டு அழிச்சான். ரைட்டா? மழை பொழியிற மாதிரி வானத்திலிருந்து கல் மாரியாக பொழிந்தது, மக்கள் மாண்டு போனார்கள். ஹூது நபியுடைய சமுதாயத்தை பார்க்கிறோம், சமூதுடைய சமுதாயத்தை பார்க்கிறோம். இப்படி முன் சென்ற நிறைய சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா சுட சுட அல்லாஹ் அழித்தான். எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கிற துஆ என்ன தெரியுமா? யா அல்லாஹ், முன் சென்ற சமுதாயத்தில் அழித்த மாதிரி என் சமுதாயத்தில் அழிச்சடா ரசூல் துஆ கேட்டாங்க. எனவேதான் எங்களுக்கு மத்தியில பாவங்கள் கூடுதலாக நடக்கிற பொழுது அல்லாஹ் தஆலா எங்களை சம்பூர்ணம் அழிக்காவிட்டாலும் ஆங்காங்கே சில படிப்பினைகள் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நிறைவேற்றி காட்டுகிறான். உண்மையிலேயே சில மக்கள் பிழையாக யோசிக்கலாம். கிழக்கில் வெள்ளம், வடக்கில் வெள்ளம், இலங்கை சில பகுதிகளில் கூடுதலாக வெள்ளம் வீசுது, மக்கள் அடிக்கடி பாதிக்கப்படுறாங்க. சிலாக்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பாவம் செய்யறாங்களாக்கும், அது அல்லாஹ் ஒரே சோதிக்கிறான், அல்லாஹ் தண்டனையாக்கும் செல்ல தெரியா, அல்லாஹ் தண்டனையாக வைக்கலாம், அல்லாஹ் சோதனையாக வைக்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எதுவாக இருந்தாலும் ஒரு மூமினை பொறுத்தவரை அவர் என்ன செய்வான்? அதுல இருந்து படிப்பினை பெறுவான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சூரா பக்கரா 2ஆம் அத்தியாயம் 156 அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத் வபஷ்ஷிரி ஸாபிரீன். அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்றான், கண்டிப்பா நாம என்ன செய்வோம், உங்களை பசியை கொண்டு, பட்டினியை கொண்டு, உங்களுடைய விருப்பமான ஆட்கள் உயிரை கைப்பற்றுவது கொண்டு, உங்கள் சொத்து செல்வங்கள் அழிப்பது கொண்டு உங்களை நாம் கண்டிப்பாக சோதிப்போம். நபியை நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள். யாருக்கு தெரியுமா? ஃபபஷ்ஷிரி ஸாபிரீன், யாரெல்லாம் பொறுமை காக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் எங்களை சோதிப்பான். நம்ம நினைக்கிற என்ன தெரியுமா? நம்ம குருநாகல் மாவட்டத்தில் இருக்கிறோம், செக்யூரிட்டி சேஃபான ஜோன்ல இருக்கிறோம். நம்முடைய அந்த நிலப்பரப்பு பொறுத்த வித்தியாசமான நிலப்பரப்பு, நமக்கெல்லாம் பெருசா மண் சரிவும் வாரல, வெள்ளம் வாரதும் இல்ல, எவ்வளவு நாள் மழை பெஞ்சா தண்ணி ஓடிடும், நம்ம சேஃபா தரிக்கும் நினைக்கலாம். அல்லாஹ் எப்படி வேணா அழிக்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் இது படிப்பினை பெறுவோம், பாடம் பெறுவோம். அல்லாஹு தாலா அல்லாஹு இந்த உலகத்தை குன்னுங்கிற வார்த்தை மூலம் அல்லாஹ் படைத்த அல்லாஹுக்கு எங்க அழிப்பது அசாத்தியமான ஒன்று கிடையாது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய ஏற்படுத்தக்கூடிய எல்லாம் சோதனைகளா இருக்கும். சில நேரம் எங்களுக்கு படிப்பினை, எங்களுக்கு இந்த அனர்த்தம் வரலண்டா நம்ம என்ன யோசிக்கணும் தெரியுமா? மூமின் நமக்கு வந்த நிலைமை, நம்ம இன்னைக்கு அழகா சந்தோஷமா வாழ்றோம், குடும்பம் குட்டிகளோடு இருக்கிறோம், பிள்ளைகளோடு இருக்கிறோம், நினைச்சதை வாங்குறோம், தின்னும், வசதி வாய்ப்போடு இருக்கிறோம். அல்லாஹ் எங்களை தன்னிறைவான பொருளாதாரத்தில் அல்லாஹ் எங்களை வைத்திருக்கிறானே, எங்களுக்கு இந்த வெள்ளம் வந்தால் அனர்த்தம் வந்து என்ன ஆகும்? அன்புள்ள சகோதரர்களே, இன்னைக்கு நினைத்து பார்க்காத சில வசதி படைத்தவர்கள் இன்றைக்கு ஏழைகளாக மாறியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சொத்துக்கள் முழுவதுமாக சம்பூர்ணமாக அழிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பிள்ளைகள் இழந்து போயிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, தங்களோட பிள்ளைகளை குர்ஆனை படிப்பதற்காக வேண்டி, குர்ஆனை பாடமாக்குவதற்காக வேண்டி அனுப்பிய பெற்றோர்கள் பிள்ளைகளை திரும்ப பார்க்கிறாங்க, ஜனாசாக்களாக பார்க்கிறாங்க. எவ்வளவு பெரிய அனர்த்தம் பாருங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய சோதனைகள் பல வடிவங்களில் வரலாம். எனவே மூமினை பொறுத்தவரை மூமின் பொறுமை காப்பான், அதிலிருந்து பாடம் பெறுவான். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், மூமினுடைய விஷயம் ஆச்சரியமானது.
மூமினுடைய விஷயம் ஆச்சரியமானது. அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அல்லாஹ் அவன் பொறுமை காப்பான், அவனுக்கு நலவா போயிடும். அவனுக்கு ஒரு நலவு நடந்தால் அவன் அல்லாஹ் புகழ்வான், அவனுக்கு நலவா போயிடும். நாங்கள் மூமின்களாக இருப்போமாக இருந்தால் எங்களுக்கு கஷ்டம் வந்தா பொறுமை காப்போம். மகிழ்ச்சியான விஷயம் வந்து அல்லாஹ் புகழ்வோம், அல்லாஹ் இரட்டிப்பாக்கி தருவான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான மூமின்களாக நாங்கள் மாற வேண்டும். அத்தோடு சேர்த்து இன்னும் சில விடயங்கள் இருக்குது. சில அனர்த்தங்கள் வர்றதுக்கு காரணம் சில மனிதர்கள் தங்களுடைய கரங்களால் செய்த சில செயல்கள் கூட என்ன செய்யலாம், அழிவுக்கு வரலாம். அடிக்கடி நிறைய காடுகள் அழிக்கப்படுறது இன்றைக்கு மண் சரிவுக்கு காரணமா போறதாங்க பாக்குறோம். ரைட்டா? அடிக்கடி இந்த ஓசோனை வந்து இந்த நிலைகுலம்ப செய்வது கூடுதலாக வெப்பத்துக்கு காரணம் போறதாங்க பாக்குறோம். ஒரு கிளைமேட் தன்னுடைய நிலை, தன்னுடைய தரத்தை மாறி வாரதுக்கு காரணம் மனிதனுடைய செயற்பாடுகள் கூட இன்றைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பு சொல்வதை நாங்க பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது எவ்வாறு இருந்தாலும் சரிதான், அல்லாஹுடைய அனர்த்தமாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹுடைய சோதனையாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் ஒரு மூமினை பொறுத்தவரையில் இதில் மூமின் பாடம் பெறுவான், இதில் படிப்பினை பெறுவான், அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்திப்பான். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட கஷ்டங்கள்ல இருந்து, இப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து எங்களை பாதுகாத்த யா அல்லாஹ், உனக்கு எல்லா புகழும் அல்லாஹ் புகழ்வான். அல்லாஹ்விடத்தில் கையேந்துவான், யா அல்லாஹ், இவ்வாறான துன்பங்களிலிருந்து, இவ்வாறான கஷ்டங்களிலிருந்து எங்களை பாதுகாரு யா அல்லாஹ் பிரார்த்திப்பான். யா அல்லாஹ், கடைசி வரைக்கும் மரணிக்கும் நேரத்தில் உன்னை தொழுகிற அந்த இடத்தில், குர்ஆன் ஓதுற அந்த நிலைமையில் உன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ் பிரார்த்திப்பான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மரணிக்கின்ற வரை பொழுது உண்மையான முஸ்லிம்களாக மாறி மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك اللهم وبحمدك.